விருச்சிகராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? 2026 ஒரு வாழ்க்கை மாறுதல் ஏற்படுவதற்கான ஒரு வருடம். வாழ்க்கையே மாறப்போகுது, அப்படி தலைகிறா வேற லெவலில் ப்ரொமோட் ஆக போறீங்க, சாதாரணமாலாம் கிடையாது. இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். அடுத்த ஜூன் மாதம் வரை 8ஆம் இடத்து குரு, 2 5 கூடியவர், 2 கூடிய தனாதிபதி, 5 கூடிய யோகாதிபதி 8ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அப்போ தனம் போச்சு, பணம் இல்லை, யோகம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை. சார் எல்லாருக்கும் ஒரு காரியம் நடக்குதுன்னா அது எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது சார். எல்லாரும் ஒரு காரியத்தில் சக்ஸஸ் ஆனாங்கன்னா எனக்கு மட்டும் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது சார். அது ஏன்னே தெரில. எல்லாருக்கும் என்கொயரி வருது, எனக்கு மட்டும் என்கொயரி வராது. நண்பர்களே, இதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2 5 கூடியவன் 8ஆம் இடத்துல தனம் வருவதற்கான வழிகள் எல்லாம் அடைக்கப்படுகிறது. நான் ஒரு இடத்துல ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா? இதான் பிரதான கேள்வியாக தான். நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் எனக்கு நல்லபடியாக வருமா? நான் சம்பாதிச்சிருவேன், நான் பழஷ்பனா? கவலையப்படாதீங்க, குரு பகவானுடைய அருளாலே நீங்கள் பழஷ்பீங்க. 2 5 கூடிய குரு பகவான், 2 5 கூடியவர் 8ஆம் இடத்தில் மறைந்து ஒன்றல்ல இரண்டல்ல படாத பாடுபடுத்தினார். இந்த ஒரு வருஷம் ரிச்சிகராசிக்காரங்கெல்லாம் இந்த 2025 ஜூன்லேருந்து 2026 ஜூன் வரைக்கும் பண விஷயத்தில் ரொம்ப ட்ராப். வர்ற மாதிரியே இருக்குது, போகிற மாதிரியே இருக்குது சார். ஒருத்தர் லோன் தரேன் லோன் தரேன்னு கூட்டு போய் ஏமாத்தினா சார். இதெல்லாம் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஆசை காட்டிகிட்டே இருந்தாங்க சார். டிசம்பர் மாதம் பாருங்கள், வேணா பாருங்கள், டிசம்பர் மாதம் 2வது வாரம் இப்படி சம்பாதிச்சிடலாம் அப்படி சம்பாதிச்சிடலாம்லாம் சொன்னாங்க சார். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. இந்த இயர் ரெண்டுக்குள்ளேயாவது ஏதாவது சம்பாதிக்கலாம்னு நினச்சேன், அதுவும் நடக்கலை சார். அப்போது இந்த 2026 ஜூன் வரைக்குமே நீங்கள் இப்படி தான் புலம்பிகிட்டே இருப்பீங்க. நான் ஒரு இலக்கு வச்சா அது ஒரு இலக்கு. நண்பர்களே, ஒன்று புரிந்துக்கோங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, பிஸ்னஸ் ஒன்று நினைக்கும். நீங்கள் நினைக்கிறது உங்கள் பிஸ்னஸ் கிடையாது. நீங்கள் நான் இந்த துறையில் வரணும்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஏதோ ஓடும். நான் ஆரம்பித்தது நான் ஒரு இட்லி ஷாப் ஆரம்பித்தேன். வாசலில் சும்மா போர் அடிக்குதுன்னு சூப்பு கடை போட்டேன். சூப்பு கடை பிக்கப் ஆயிடுச்சு, இட்லி கடை படுத்துருச்சு. யாருக்கு தெரியும் உங்களுக்கு அது ஓடணுங்கிறது விதி போல். ஏதோ ஒன்று ஓடுது, அவ்வளோதான். மொத்தத்தில் பணம் வருதா இல்லையா கேள்வி, அவ்வளோதான். 2 5 கூட 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது பணம் வரும் வழிகள் தடைபடுகிறது. அதே குரு 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது பொன்னார் மேனியன் குரு பகவானுடைய பார்வை இப்படி படுது. குரு விருச்சிகத்தை பார்க்கிறார், இப்படி பார்க்கிறார். பார்த்த உடனே ஒரே தூக்கா தூக்குறார். யாரு? விருச்சிக ராசி தானே நீ? ஆமாம். உங்கள் பேர் என்ன? என் பேர் இந்த மாதிரி சுமதிங்க. என்ன ராசி? விருச்சிக ராசி. செலக்டட்.